السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وآله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. الذين تتوفاهم الملائكة طيبين يقولون سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون. وقال نبينا صلى الله عليه وسلم يبعث كل عبد على ما مات عليه أو كما قال عليه الصلاة والسلام. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, தொடர்ச்சியாக ரமதானினுடைய இரவுகளில் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த ஆர்வத்தில் நாம் எல்லாம் இவ்விடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதில் இன்றைய தினம் எம்முடைய வாழ்வினுடைய தொடக்கம் மரணம் என்ற ஒரு தலைப்பின் வாயிலாக மரணத்தை பற்றியும், அந்த மரணத்திற்கு முகம் கொடுக்கக்கூடிய அந்த நாளை பற்றியும், அந்த மரணத்திற்கு பின்னால் எமக்கான ஒரு நீண்ட உலகை அல்லாஹ் தயார்படுத்தி இருக்கிறானே, அந்த நிரந்தரமான உலகத்தை பற்றியும் தான் இன்றைய தினத்திலிருந்து நாம் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகத்தில் அல்லாஹ் எம்மை படைத்த அந்த நாளிலேயே எம்முடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து நாம் வெளியேறிய அந்த நொடியிலிருந்தே எமக்கான மரணத்திற்குறித்தான நேரம், அந்த மரணத்திற்கான ஒரு பயணத்தை தான் நாம் அனைவரும் மேற்கொண்டிருக்கின்றோம். அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசும் பொழுது, அயஹ்சபுல் இன்சான் அயுத்ரக சுதா, மனிதன் என்ன சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அவனை நாம் அப்படி படைத்து விட்டுவிட்டோம் என்ற சிந்தனையில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானா. இனி ஒரு இடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசும் பொழுது, அஃபஹசிபுதும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, மனிதன் என்ன நினைப்பில் இவ்வுலகத்தில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறான், எந்த நினைப்பில் இந்த உலகத்தில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, அவனை நாம் ஒரு நோக்கம் இல்லாமல் படைத்தோம் என்ற நினைப்பில் அவன் வாழுகிறானா. வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நம் பக்கம் அவன் கொண்டு வரப்படவே மாட்டான் என்ற சிந்தனையில் அவன் இவ்வுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரணத்தையும் இந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள அந்த வாழ்வை மறந்து வாழக்கூடிய மறுக்கக்கூடிய மனித சமூகத்தினுடைய உள்ளத்தை அல்லாஹ் தட்டுகிறான். மனிதனே, நீ உலகத்தில் ஏதோ நோக்கமில்லாமல் படைக்கப்பட்டு விட்டாய் என்ற சிந்தனையில் நீ நடந்து விடாதே. நம் பக்கம் நீ கொண்டு வரப்படவே மாட்டாய் என்ற சிந்தனையில் நீ நடக்க வேண்டாம். கண்டிப்பாக உனக்கான ஒரு நாளை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த நாளுக்கு நீ முகம் கொடுக்க வேண்டும் மனிதனே என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரணத்தை பற்றி முழு மனித இனத்திற்கும் அல்லாஹ் பேசுகிறான். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரணத்தை பற்றி அல் குர்ஆனில் எந்த அளவிற்கு நமக்கு அச்சமூட்டுகிறான் என்று சொன்னார். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள் மனித இனத்திற்கு, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின், எந்த மரணமும் எந்த மரணத்தினுடைய அந்த சோகங்களையும் சோதனைகளையும் நினைத்தவுடன் நம்மை அது தீண்டிவிடக் கூடாது என்பதாக நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாகீக்கும், நீங்கள் அந்த மரணத்தை அடைய வேண்டாம். நீங்கள் அந்த மரணத்திற்காக வேண்டி எந்த விதமான முயற்சியும் பயணமும் செய்ய வேண்டாம். ஃபஇன்னஹு முலாகீக்கும், உங்களுக்கான ஒரு நாள், உங்களுக்கான ஒரு மரணம், அந்த நாளில் அந்த நேரத்தில் அந்த மரணம் உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு உங்களினுடைய கதவை தட்டும். சும்மா பிறகு அல்லாஹுவின் பக்கம் நீங்கள் இழுத்து கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, மனித இனமே, எவ்வளவுதான் பாதுகாப்பான இரும்பு கோட்டைகளுக்குள் நீ தஞ்சமடைந்தாலும் உனக்கான அந்த மரணத்திற்குறித்தான் அந்த நாளும் அந்த நேரமும் வரக்கூடிய நேரம், அந்த கோட்டைகளையும் அந்த கோட்டைகளுக்குள்ளாகவும் இந்த மரணம் ஊடுருகுவதை உன்னால் தடுத்துவிட முடியாது என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். இப்படி குர்ஆனினுடைய ஒரு பெரும் பகுதியை நாம் எடுத்து படித்து பார்த்தோம் என்றால், மனிதனே உனக்கான ஒரு நாள் இருக்கிறது, அந்த மரணத்திற்கான நாளுக்கு நீ முகம் கொடுக்க வேண்டும், அந்த நாளை நீ சந்திக்க வேண்டும், அந்த நாளுக்காக வேண்டி நீ ஆயத்தப்படுத்திக் கொள், அந்த நாளுக்காக வேண்டி உன்னை நீ தயார்படுத்திக் கொள் என்பதாக அல் குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரணத்தை பற்றி பேசுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிரச்சாரத்தினுடைய ஒரு மைய கருத்தாக அந்த நபித்தோழர்களை திருத்துவதற்கு, அந்த இறை மறுப்பாளர்களை தூய்மையான ஒழுக்கத்தின் அடிப்படையில் புடம் போட்ட தங்கமாக மாற்றுவதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது பிரச்சாரத்தினுடைய பெரும் பகுதியாக இந்த மரணத்தை பற்றியும் மரணத்தினுடைய ஞாபகத்தை பற்றியும் அல்லாஹுவின் தூதர் உபதேசம் செய்தார். இமாம் திர்மிதி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லஸாத், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது நபித்தோழர்களை பார்த்து கூறினார், என் பாசத்திற்குரிய நபித்தோழர்களே, அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், உங்களினுடைய வாழ்வினுடைய இன்பங்களை எல்லாம் துண்டிக்கக்கூடிய மரணத்தை எல்லா நேரத்திலும் நீங்கள் அதிகமாக நினைத்துக் கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்களினுடைய வாழ்வினுடைய எல்லா இன்பங்களும் துண்டிக்கப்படுமே, அந்த மரணத்தை பற்றி நீங்கள் அதிகமாகவே நினைத்து பார்க்க வேண்டும். இமாம் இப்னு கய்யிம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய வரலாற்றினுடைய ஒரு பெரிய இமாம் அவர்கள், இந்த மரணத்தினுடைய நினைவுகள் யாரினுடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்குமோ, நாம் இன்றைக்கு மரணத்தை பார்க்கிறோம். எம்முடைய உறவுகளிலிருந்தும் எம்முடைய அயல்வாசிகளிலிருந்தும் எம்முடைய நண்பர்கள் சிநேகிதர்களிலிருந்தும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் மரணத்தினுடைய காட்சிகள், மரணத்தினுடைய கேள்விப்படுதலை நாம் எல்லாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எம்மில் எத்தனை எத்தனை சகோதரர்கள் அந்த நாளுக்காக வேண்டி ஒரு நாள் நான் இழுத்து கொண்டு செல்லப்படுவேனே, அந்த நாளுக்கு ஒரு நாள் நான் முகம் கொடுக்க வேண்டுமே, அந்த நாளில் எனது நிலைமை எதுவாக இருக்கும்? இமாம் இப்னு கசீர் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமன் அக்ஸர திக்ரல் மௌத் அக்ரமல்லாஹு பிஸலாசின். யாரினுடைய வாழ்வில் இந்த மரணத்தினுடைய ஞாபகம் அதிகமாகவே குடிகொண்டு விடுமோ, யாரினுடைய வாழ்வில் மரணத்தை பற்றி அதிகமாகவே சிந்திக்க ஆரம்பிப்பானோ, தஅஜீல், அல்லாஹ் மூன்று விதமான அக்ரமஹுல்லாஹு பிஸலாஸ், அல்லாஹ் மூன்று விதமான கண்ணியத்தை அவனுக்கு கொடுப்பான். நான் ஒரு நாள் மரணிப்பேன், அந்த மரணத்திற்காக வேண்டித்தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். என் கண்களுக்கு முன்னால் என் வாப்பா மரணித்திருக்கிறார், என் உம்மா மரணித்திருக்கிறார், என் மடியில் தவழ்ந்த குழந்தைகள் மரணித்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சூழலில் மரணத்திற்கு ஒரு கூட்டம் முகம் கொடுக்கிறார்கள். அதுபோல நானும் ஒரு நாள் இந்த மரணத்திற்கு முகம் கொடுக்க வேண்டும் என்பதாக யார் தனது வாழ்வினுடைய நினைவுகளில் அதிக மரணத்தை கொண்டு வருவாரோ அல்லாஹ் அவருக்கு மூன்று விதமான அருள்கொடைகளை கொடுக்கிறார். முதன்மையாக தஅஜீலு தௌபா, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை அவன் விரைவாக பெற்றுக் கொள்வான். நான் இன்றைக்கு மரணிப்பேன் அல்லது நாளைக்கு மரணிப்பேன் என்ற சிந்தனை எனது உள்ளத்தில் ஆழமாக பதிய ஆரம்பித்தால், என்னுடைய வாழ்வினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் மரணிக்கக்கூடிய நேரம் அல்லாஹ்விடத்தில் தூய்மையா தூய்மையானவனாக, அல்லாஹ்வுக்கு முன்னால் நிப்பாட்டப்படக்கூடிய நேரம் ஒரு தூய்மையானவனாக நான் நிப்பாட்டப்பட வேண்டும் என்ற ஆர்வத்தில் தஅஜீலு தௌபா, அவன் பாவ மன்னிப்பை விரைவுபடுத்துவான்.